ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோழிகள் வளர்ப்பு முறை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த இதுதான் வந்து கோழி ரூமு. இங்கே தான் வந்து நாங்கள் வந்து நிறைய கோழிகள் வளர்க்குறோம். இவங்க தான் என்னுடைய மாமியார். எங்கள் அத்தை நானும் சேர்ந்து தான் ரெண்டு பேருமே கோழிகள் வந்து வளர்ப்போம். அவங்க வந்து தவிடு கலந்துக்கிட்டு இருக்காங்க கோழிகளுக்கு வைக்கிறதுக்கு. நாங்கள் வந்து பல வகையான கோழிகள் வளர்க்குறோம். அதாவது கருங்கோழி, நாட்டுக்கோழி, வான்கோழி, வாத்து, முயல், போண்டா கோழி, எல்லா கோழிகளுமே இருக்குது. எல்லா கோழிகளுக்குமே தனித்தனியாக ரூமில் போட்டுறது. ஏன்னா ஏதாவது ஒரு கோழிக்கு லைட்டாக நோய் வந்தால் கூட எல்லா கோழிக்கும் கோழிக்குமே பரவிருன்ட்டு நாங்கள் வந்து தனித்தனி ரூமில் வந்து போட்டு வச்சிடுறது. இந்த கோழிகள் ஃபுல்லாக அதாவது நம்மளை மாதிரி தான் ரொம்ப பாசமாக இருக்கும். எங்கள் அத்தை வந்து கதவை திறந்து வந்து இங்கே வந்து தீவனம் வைக்க வரும்போதேவும் இவங்க சத்தத்தை கேட்டு எல்லா கோழிகளுமே இவங்க காலையே சுற்றி சுற்றி வரும். ஏன்னா நமக்கு வந்து சாப்பாடு போட வராங்க அப்படின்னு நினச்சி எல்லாத்துக்குமே அதுக்கு வந்து புரியும். அது வந்து நம்ம எங்கள் அத்தை பேசுகிறதுமேவும் எங்கள் அத்தை சவுண்டு கேட்டாலே போதும், பேச்சு சத்தம் கேட்டாலே அந்த வெள்ளை கலரில் இருக்கிற வாத்து ஃபுல்லாமேவும் அது அது உடனே அது பாஷையில் அது ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும் அது பாட்டில். முயல்களுமே வளர்க்குறோம். நாங்கள் வந்து இது வந்து அடுத்தவங்களுக்கு யாருக்குமே விற்கிறதும் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம பிள்ளைங்க மாதிரி தான் நாங்கள் வந்து வளர்க்குறோம். ரொம்ப செல்லமாக நம்ம பிள்ளைங்களை எப்படி வளர்ப்போம் அது மாதிரி தான் இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி அடித்து க சாப்பிட்றதும் கிடையாது. ஏன்னா நம்ம வளர்க்குறத நம்மளே கொண்டு அதை அடித்து சாப்பிட்றதுக்கு வந்து மனசு வராது. அதனால் அதை சாப்பிட்றதும் கிடையாது. அது பாட்டில் வளர்கிறதுக்கு வளரும், வளர்கிற வரைக்கும் வளரும். வயசாயிடுச்சுன்னா அதுவே இறந்து போயிடும். இதுதான் வந்து வான்கோழி. இந்த வான்கோழி பார்த்திங்களா ஒரு மைல் அளவுக்கு இருக்குது. இது சவுண்டு பார்த்திங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரொம்ப. இந்த கோழிக்கு வந்து அதுக்குன்னு ஒரே ஒரு கோழிக்கு மட்டும் தனி ரூம். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப பெரிய கோழியாக இருக்கிறதுனால சின்ன சின்ன கோழிகளை ஃபுல்லாக அது வந்து மிதிச்சே கொன்றுன்றதுனால அதுக்கு மட்டும் த தனி அந்த ஒரு கோழிக்கு தனி ரூம். மற்ற ஃபுல்லாக இன்னும் நிறையா கோழிகள் இருக்குது, அதுக்கெல்லாம் தனித்தனி ரூமாக இருக்குது. இங்கே தான் வந்து வாத்து ஃபுல்லாக அந்த தண்ணி கிடங்கு மாதிரி இருக்குது. அதில் வாத்து ஃபுல்லாமே விளையாடும். வா வாத்து விளையாடுறத முயல் ரசித்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு. எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா ரசித்து பார்க்கும் முயல் வந்து. இந்த ஒரு முயல் மட்டும் எப்போயுமே இங்கே தான் வந்துருக்கும். அந்த வாத்துகளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். வந்து அதாவது நாங்கள் வந்து வெறுமனே தீவனம் வந்து எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தீவனம் வைப்போம். ஒரு நாளைக்கு தவிடு வைப்போம், கோதுமை தவிடு வைப்போம். ஒரு நாளைக்கு வந்து இந்த சிறுதானியங்கள் இருக்குல்ல, கம்பு, சோளம் இதெல்லாம் வைக்கிறது. அரிசியும் வைப்போம், புழுங்கலரிசி, பச்சரிசி அது அது வைக்கிறது. அதோடு எங்கள் தென்னந்தோப்பில் இருக்கிற இந்த செடி கொடிகள், புல் இது எல்லாமே அறுத்துட்டு வந்து போடுறது. Okay, bye friends.